குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த மாதம் கார்த்திகை மாதம் வந்து இறை வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படிங்கிறது ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதத்தில் வந்து என்ன தானங்கள்லாம் செய்கிறது நமக்கு சிறப்பு, நல்ல பலன்களை கொடுக்கும், நம்ம குடும்பத்துக்கு நல்லது என்ன, நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வழி எப்படி நல்லபடியாக இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணிடுங்க வீடியோ மறக்காமல், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இந்த மாதத்தில் சோமவார விரதம், ஞாயிற்றுக்கிழமை விரதம், உமாமகேஸ்வர விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப மிக சிறப்புங்க. பேரூரில், கோயம்புத்தூரில் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல. கோயம்புத்தூரில் வந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு அப்படி குவிஞ்சு கிடக்குங்க. பொருள் அரிசி, பருப்பு, காய்கறிகள், எண்ணெய் அப்படி கொண்டு மக்கள் திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து மக்கள் வந்து அப்படி அந்த அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டு பொருள்கள்லாம் வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. நானுமே வாங்கி கொடுத்துருக்குறேன். ஏன்னா இந்த மாதத்துலேயும் ஏதாவது ஒரு தடவை போய் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா வார வாரம் என்னால் போக முடியாது. நான் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கே போய்க்குவேன். அங்கேயே நான் என்னால் முடிஞ்சது என்னமோ நான் வாங்கி கொடுத்துருவேன். பேரூருக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு திங்கட்கிழமை நான் போயிட்டு வருவேன். யாராவது தெரியாதவங்க இருந்தீங்கன்னா கூட கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க பேரூரில் அந்த கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க லிங்கத்துக்கு. அந்த ஒரு 7 மணிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அன்னாபிஷேகத்தை பார்த்துட்டு அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்த கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போ அந்த அன்னதானம் கொடுக்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சிவன் கோயிலுக்கு நல்லெண்ணெய்ங்க. இந்த மாதிரி நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி கார்த்திகை விளக்குகள், அகல் விளக்குலாம் வாங்கி கொடுக்கலாம். கூடவே திரி இருந்தால் வாங்கி கொடுத்துடலாம். அப்புறம் சிவனுக்கு வில்வ இலை, ஏதாவது நீங்கள் மனமுள்ள பூ, மல்லி, முல்லை இந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். உங்களால் என்ன சிவன் கோயிலுக்கு நீங்கள் வாங்கி தர முடியுமோ அதை நீங்கள் அன்னதானமாக வாங்கி கொடுக்கலாம். சிவன் கோயில் இல்லை முருகன் கோயில், உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கும் கூட நீங்கள் இந்த மாதிரி விளக்குகள், எண்ணெய்கள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதிரி சொல்லியிருக்கிறேன், இதெல்லாமே வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். அகல் விளக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸி தானே, வாங்கி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த நல்லெண்ணெய் வந்து சிவன் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல குடும்பம் வளர்ச்சிக்கு உண்டான நல்ல நற்பலன்கள், மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஏற்கனவே ஒரு கதையே இருக்குது. அது நான் போன வருஷம் வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். எலி வந்து சும்மா சிவன் கோயிலில் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த சிவன் கோயிலில் இருக்கிற திரி வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே அணையிற மாதிரி ஆச்சாங்க. அப்போ அந்த எலி விளையாண்டுருக்கும்போது அதுக்கே தெரியாமல் அதனுடைய வால் இருக்குது இல்லைங்களா, அந்த வால் பகுதி பட்டு அந்த திரி வந்து தூண்டுதலாகி பிரகாசமாக அந்த தீபம் எரிஞ்சதாமா சிவன் கோயிலில். அந்த எலி அடுத்த ஜென்மத்தில் ராஜாவா வந்து பிறந்தது அப்படிங்கிறத நான் ஒரு புக்கில் படிச்சுட்டு ஒரு கதையாகவே நான் சொல்லியிருந்தேன் போன வருஷம் வீடியோவில். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து நல்ல எண்ணெய் உங்களால் முடிஞ்சது, ரொம்ப முடியாட்டாலுமே கம்மி விலையில விற்கிறாங்க, அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களையும் மிக சிறப்பான அற்புதங்களையும் நடக்கும். அதே மாதிரி சிவன் நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த கதை மூலிமா சொல்லிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள். ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ், ஆன்மீக வீடியோஸ், வீலாக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்ருக்கிறேன். சமையல் வீடியோலாம் போட்டுட்ருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.